Hi guys, good morning. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நான் இப்போ தான் எந்திரிச்சேன். கொஞ்சம் ஒர்க் இருக்குது பார்த்துட்ருக்கேன். இன்னும் சமைக்கல. நீங்களாம் சாப்பிட்ருப்பீங்க. கொஞ்சம் சின்ன மன கஷ்டம், மன கஷ்டம் இல்லை, மன வருத்தம். என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? அது போல தான் கொஞ்சம் பர்சனல். சரி, அதை விடுங்க. இப்போ நம்ம என்ன பேசலாம் அப்படின்னு கேட்டால், பிக் பாஸ். பிக் பாஸ்ங்கிறவுமே எனக்கு உண்மைக்குமே சிரிப்பு தாங்க வருது. இந்த விஜய் டிவி என்னங்க பண்ணி வச்சுருக்காங்க. நானும் உண்மைக்குமே பிக் பாஸ் போட்ட அன்னைக்கும் நான் இல்லை, அதுக்கப்புறமா எனக்கு பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பும் கிடைக்கல. நேற்று தான் பார்த்தேன் பிக் பாஸே, நேற்று தான் பார்த்தேன். எனக்கு சிரிப்பு தாங்கலை. கோமாளிகளை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் பிக் பாஸ் உட்கார வச்சுருக்காங்க. ம் என்ன நாடு எங்கே போகுதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அந்த கண்டஸ்டன்ட்லாம் வாய்ப்பே இல்லை. எப்படி தேடி பிடிச்சி இந்த விஜய் டிவி வரங்க வந்து ப்ரெசன்ட் பண்ணாங்கன்னு தெரில. ஆட்டக்காரிகள், அடங்காமாரிகள். இதில் வந்து திவாகர் வேற. அந்த மனுஷனை போட்டு பண்ணாத டார்ச்சர். அந்த படிச்சுவிட்டு கோமாளித்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்காப்புல அவரு. இதுங்களுக்கு மத்தியில் அவர்லாம் நிற்கிறவரா? ம் அந்த ஆள் பண்ணுறதை பார்த்தா அதுக்கு மேலே டென்ஷன் ஆகுது. காமெடி பண்ணுறதுங்கிற பேரில் இதுங்களோட சேர்ந்துக்கிட்டு அவன் பேரை பூரா கெடுத்துக்கிட்டாப்புல. ஏற்கனவே ஒன்றும் நல்ல பேர் கிடையாது. கோமாளித்தனத்துக்கு ரெண்டு வாங்கி கட்டிக்கிட்டு தான் இருந்தார் இந்த சோசியல் மீடியாவில். இப்போ ரொம்ப மோசம். ரொம்ப மோசம்னாலும் எல்லாருமே வந்து அந்த ஒரு மனுஷனையே டார்கெட் பண்ணுறாங்க. அதுதான் எங்க இருந்து இப்படி இந்த கண்டஸ்டன்ட்லாம் பிடிச்சிருப்பாங்க. நான் கூட நினச்சேன், சரி கொஞ்சம் நல்ல நல்ல ப பர்சன்லாம் போடுவாங்க, அவுட் அவுட்டர்லேருந்து அவுட் மீடியாவிலேருந்து எடுத்தால் தான் நல்லாயிருக்கும், சினிமாக்காரங்களே எடுத்து எடுத்து போட்டால் எப்படி இருக்கும். அதுக்குன்னு இப்படிப்பட்டவங்களையா எடுத்து போடுவீங்க? ஐயோ சாமி, நல்ல வேளை கமலஹாசன் சார் நீங்கள் தப்பிச்சிட்டீங்க. இந்த மாதிரிலாம் கொண்டு வருவாங்கன்னு தெரிஞ்சுதானே நீங்கள் வந்து இந்த கேம் விட்டு போனீங்க. கடைசியில் விஜய சேதுபதியை மாட்டி விட்டாங்க பார்த்தீங்களா? இந்த கேனத்தனமான விளையாட்டுக்கு என்ன சொல்றது, எனக்கு ஒன்றுமே சொல்றதுக்கு இல்லை. பாவம் விஜய் சேதுபதியோட சாப்டர் க்ளோஸ் ஆக போகுது, அதுதான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். விளையாட்டா இது? சொல்லிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நீங்களே பாருங்க, நீங்களே பார்த்து அதில் தெரிஞ்சுக்குங்க. நல்ல நல்ல ஆளுங்களெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி ஆட்டக்கறிகளெல்லாம் தூக்கி போட்டிருக்காங்க.